வணக்கம், இது ஜென் டாக்ஸ். நேற்று காலையில ராமநாதபுரத்துல முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அரசு திட்டங்கள், நலத்திட்டங்களை, சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் தொடங்கி வச்சுட்டு புதிய திட்டங்களுக்கான அறிவிப்புகளை வெளியிட்டுட்டு முக்கியமான அரசியல் செய்திகளை பேசியிருந்தார். இந்த தேர்தலில் முக்கியமான பங்காற்றக்கூடிய 2-3 விஷயங்களை தொட்டு காட்டியிருந்தாரு. அதுல நிதி பகிர்வுலையும் ஓர வஞ்சனை, பள்ளி கல்வி திட்டத்திற்கும் நிதி தர மாட்டாங்க, பிரதமரின் பெயரால இருக்கக்கூடிய திட்டங்களுக்கும் நாம தான் படி அளக்கணும், நாம தான் நிதி கொடுக்கணும், இப்படி தமிழ்நாட்டை வஞ்சிப்பதையே ஒன்றிய பாஜக அரசு வாடிக்கையாக வச்சிருக்கு அப்படின்னு இந்த தீம்ல நிறைய செய்திகளை சொல்லியிருந்தாரு. ஆனா அது முடிஞ்சு கொஞ்ச நேரத்துல ஒரு மணி நேரத்துல கரூர் துயரம் தொடர்பான பல்வேறு வழக்குகள், பல்வேறு மனுக்கள் நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல மதுரை கிளையில விசாரணைக்கு வந்ததால அதனுடைய பரபரப்புல கரூர் துயரத்தினுடைய கனம் வந்து மக்கள் மத்தியில இருந்து கொண்டிருப்பதால, ஊடகங்களுடைய கவனம் அங்கு அதிகமாக இருப்பதாலையும் முதலமைச்சர் பேச்சில் இருந்த அரசியல் செய்திகள் வந்து கொஞ்சம் ஊடகங்களின் கவனத்தை அதிகம் பெறாமல் போயிடுச்சு. அதை பற்றி பேசலாம். இருந்தாலும் கரூர் துயரத்துல நடந்த சில டெவலப்மெண்ட்ஸை பேசாம மற்ற விஷயங்களுக்கு போயிட முடியாது. மற்ற ஊடகங்கள் காட்டும் வழியிலேயே நானும் பயணிக்கிறேன். அதுல என்ன முக்கியமான செய்தி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் அந்த மாதிரி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்க ரெண்டு பேரும் முன்ஜாமீன் கேட்டு மனு போட்டிருந்தாங்க. உயர்நீதிமன்றம் அவர்களுடைய முன்ஜாமீன் மனுவை நிராகரித்தது, தள்ளுபடி செய்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க விசாரணை குழு ஒண்ணு போட்டிருக்காங்க. உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரு சிறப்பு விசாரணை குழு போட்டிருக்கிறாங்க. அந்த குழுவினுடைய விசாரணைக்கு அவங்க ஆட்பட வேண்டும். அதற்கு முன்னால காவல்துறை அவர்களை கைது செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படிங்கிற நிலைமையில அந்த பிரச்சனை இருக்குது. இது ஒரு பக்கம். உயர் நீதிமன்றம் ஏராளமான கமெண்ட்ஸை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது, விஜய் மேல ஏன் நீங்க இன்னும் வழக்கு போடல, அவர் ஹிட் அண்ட் ரன் ஒண்ணு பண்ணாங்க, அந்த வீடியோ எல்லாரும் தானே பார்த்தோம். அது ஹிட் அண்ட் ரன் கேஸைய போட்டு அந்த பிரச்சார வாகனத்தை நீங்க பறிமுதல் செய்திருக்கலாமே. அந்த டூ வீலர்ல பக்கத்துல இருசக்கர வாகனத்துல வந்த அவருடைய ரசிகர்கள் அல்லது அவருடைய தொண்டர்கள் அதன் மேல இடிச்சு கீழே விழுந்தாங்களே, அதுக்கப்புறம் வண்டி நின்னுதா, வழக்கு எதையும் நடந்ததா, புகார் எதையும் வரலன்னா நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா, அந்த பறிமுதல் செய்து வச்சிருக்கலாமே அந்த பிரச்சார வாகனத்தையே அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. விஜய் மேல நீங்க வழக்கு போடாமல் இருப்பது வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு அரசை கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுவும் ஒரு பக்கம் நடந்திருக்குது. இந்த இப்படியே அதுல வந்து கடுமையான கருத்துக்களை பல விஷயங்களை அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதுல. ஆனா இந்த இவ்வளவும் இந்த இந்த இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்துல வழக்காடிட்டு இருக்கும் போது தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த 3-4 நாட்களாக அவரும் அவருடைய புதிய கூட்டாளிகளும் என்னென்னலாம் சதி கோட்பாடுகளை முன் வச்சிருந்தாங்களோ அந்த சதிகளை பற்றி நீதிமன்றத்துல எதுவும் சொல்லவே இல்லை. அது எல்லாம் மக்கள் மன்றத்துல மட்டும்தான் அதனாலதான் நடந்தது, இதனாலதான் நடந்ததுன்னு உண்மைக்கு மாறான தகவல்களை அவங்க பரப்புறாங்க. சமூக ஊடகங்கள்ல தான் அதிகமாக பரப்புறாங்க. இந்த ப்ராசஸ்ல கடுமையான எரிச்சலான தமிழ்நாடு பாஜகவின் முன்னாள் தலைவர் கோவப்பட்டிருக்கிறாரு செய்தியாளர்கள்ட்ட. அவர் சீமான் வந்து தவெகவை பற்றி இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு, கரூர் தொடர்பாக இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து கடுமையாக கோவப்பட்டிருக்கிறார். ஏன்னா இதை என்கிட்ட ஏன் திரும்ப திரும்ப கேட்குறீங்க, எங்களையே நொச்சு நொச்சுன்னு நொச்சிக்கிட்டே இருக்கீங்களே, இதெல்லாம் யார்கிட்ட கேட்கணும்? நீங்க விஜய்கிட்ட தானே கேட்கணும். அவர்கிட்ட போய் கேளுங்க, தைரியமாக அவர்கிட்ட போய் கேளுங்க. நாங்க என்ன அவருக்கு மார்க்கெட்டிங் ஆபீசரா, தமிழக வெற்றி கழகத்துக்கா மார்க்கெட்டிங் ஆபீசரா, எங்ககிட்டயே திரும்ப நொச்சு நொச்சுன்னு கேள்வி கேட்டுட்டீங்க அப்படின்னு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். ஆக தொடர்ந்து திமுக மேல குற்றச்சாட்டுகளை சொல்வதற்கு, சதி கோட்பாடுகளை முன்வைப்பதற்கு அண்ணாமலை தயாராக இல்லை அப்படிங்கிறது தெரியுது. தமிழக வெற்றி கழகத்துக்கு சாதகமாக பேசுவதற்கும் அவர் தயாராக இல்லை. நாங்க என்ன மார்க்கெட்டிங் ஆபீசரா அப்படின்னு கேட்கறதன் மூலமாக அவர் ஒரு செய்தியை தெளிவாக சொல்றாரு. என்ன செய்வது என்று அறியாமல் தவித்துக் கொண்டிருந்த தவெகவை திமுக மீது சதி கோட்பாடுகளை அள்ளி வீசி பாஜகவும் அண்ணா திமுகவும் பெயில் அவுட் பண்ணிடுச்சு டிவிகேய. இப்ப அது புதிய தொல்லையாக பாஜகவுக்கு வந்து நிற்கும் அப்படின்னு அண்ணாமலை போன்றவர்கள் நினைக்கிறாங்க. அவரை வளைச்சு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு டெல்லி சார்பாக நினைக்கிறாங்களா இருக்கலாம், தெரியல. ஆனா அப்படிலாம் நடந்தாலும் அது ஒரு விதத்துல தொல்லை அப்படின்னு அண்ணாமலை போன்றவர்கள் நினைக்கிறாங்களா தெரியல. ஏன் அந்த திடீரென்று கோபம் அப்படிங்கிறதும் தெரியல. அதுல இப்படி தொடர்ச்சியாக டிவிகே தொடர்பாக பேசிக்கிட்டே இருக்கிறது சரியான விஷயம் இல்லை. ஏன்னா டிவிகே ஒரு கட்சியே இல்லை, அது என்ன மாதிரியான கட்சி அது அப்படின்னு உயர்நீதிமன்றத்துல கேட்கிறாங்க. அதாவது மிகப்பெரிய டிராஜடி ஒண்ணு நடக்குது, அது எல்லா கட்சிக்காரங்களும் இங்க வந்து மீட்பு பணியிலையும் உயிர்காக்கும் பணியிலையும் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனா நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் ஒருவரை கூட அங்க காணும். அவங்க எல்லாம் இந்த ஊரை விட்டு வெளியேறி சென்னைக்கு போயிடுறாங்க. என்ன மனநிலை அது? வருத்தம் தெரிவிக்கவும் இல்லை. தவெக சார்பாக நடந்த நிகழ்வுகளுக்கு உயிர் பலியானதற்கு வருத்தம் தெரிவிக்கல, அஞ்சலி தெரிவிக்கல, இது தலைவருடைய மனநிலையை இது காட்டுது அப்படின்னு எல்லாம் கடுமையான விஷயங்களை நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அடுத்த இன்னொரு வழக்குல நெறிமுறைகளை மீறும் பட்சத்துல, அதாவது இந்த ரோட் ஷோ மீட்டிங் இதுக்கெல்லாம் வந்து ஒரு நெறிமுறைகள் கற்று போடுங்கன்னு நீதிமன்றத்துல கேட்கிறாங்க. அந்த நெறிமுறைகளை மீறும் பட்சத்துல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவங்க மேல, கட்சி தலைவர் ரோட் ஷோல பேசுறவங்க எல்லாரும் மேலையும் குற்றவியல் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரி இருக்கிறாங்க. இது இந்த கோரல்ல இருந்து தான் இந்த பிரச்சனைகள், இந்த அப்சர்வேஷன் எல்லாம் நீதிமன்றத்துல இருந்து வந்திருக்குது. புகாரே வரலன்னாலும் விஜய் மேல வழக்கு போட்டிருக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லி இருப்பது முக்கியமான அப்சர்வேஷனாக நினைக்க வேண்டியது இருக்கு. கைது செய்யல, எதுவும் காவல்துறை செய்ய தவறியதாக அதை சுட்டி காட்டுறாங்க. ஆனா காவல்துறை அப்படி செய்திருந்தால் இந்த 2-3 நாட்கள் நீதிமன்றம் இந்த கருத்தை சொல்லும் முன்னாலேயே விஜய்க்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துச்சு, இது எங்களுக்கு வளர்ச்சி, எங்கள் வளர்ச்சியை கண்டு அஞ்சுகிறது திமுக, எங்களை ஒடுக்குவதற்கு சதி செய்கிறதுன்னு தான் அவங்க பேசுவாங்க. அவங்க பேசுவதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் அரசுக்கு இல்லை. அரசு வந்து எது சரியோ, எது சட்டப்படி சரியோ அதைத்தான் செய்யணும். இந்த அரசியல் விமர்சனங்கள் வந்தால் அதை எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நீதிமன்றத்தினுடைய பார்வையாக இருக்கு. அதனாலதான் அவங்க அந்த மாதிரி தொடர்ந்து பேசுறாங்க. இப்போ பொதுச் செயலாளர் ஆனந்தையும் அடுத்து நிர்மல் குமாரையும் கைது செய்துட்டா, அதுக்கப்புறம் டெல்லியில இருந்து ஆதவ் அர்ஜுனா வரும்போது அவரை காவல்துறை என்ன செய்ய போகிறது, அவர் மேலேயும் அந்த போட்டு நீக்கிய ட்வீட் புரட்சிக்கான ஒரு அறைகூவல் விடுத்திருந்தாரு, அது தொடர்பாக வழக்கு போட்டு அவரை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், அவருடைய பின்புலம் என்ன என்று விசாரிக்க வேண்டும் எல்லாம் நீதிமன்றம் சொல்லியிருக்குது. ஆக இதெல்லாம் தாண்டி அடுத்த கட்டமாக எல்லார் பார்வையும் கட்சியினுடைய தலைவர் பக்கம்தான் நிற்குது. தலைவர் நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கிறாரா, இல்ல நம்ம ஏற்கனவே நாம எல்லாரும் தொடர்ந்து தலைவர்ல இருந்து தொண்டர்கள் வரைக்கும் எல்லாரையும் எந்த கட்டுப்பாடுகளுக்கும் உட்படாத, எந்த சட்டத்திட்டங்களுக்கும் உட்படாத ஒரு அராஜக பேர்வழிகளாக மட்டும்தான் இருப்பாங்களா? அவங்க இந்த மாதிரி நெருக்கடிகள், சட்ட ரீதியான நெருக்கடிகள் வரும்போது அவர்களுடைய எதிர்வினைகள் எப்படியாக இருக்குது? படம் ரிலீஸ் ஆக நெருக்கடிகள் வருது அப்படின்னு சொல்லும் போது பட தயாரிப்பாளருக்காக அடங்கி போகிறார்கள், இதுல வந்து அவர்கள் திமிரி பேசுவார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குதா? நீதிமன்றத்தினுடைய நெருக்கடிகள் வரும் வரை, காவல்துறையினுடைய நெருக்கடிகள் வரும் வரை வீரமாக பேசிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் அப்படியே அடங்கி போய் விடுவார்கள் அப்படின்னு நினைக்கிறது சரிதானா? அரசியல் பயணம் தொடர்ந்து முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? தொடக்கத்திலேயே இவ்வளவு கடுமையான ஒரு நெருக்கடியை அவர் சந்திக்கிறார், இது அவருடைய ஸ்டெப்பிங் ஸ்டோனாக வச்சுட்டு அவர் பயணத்தை மேற்கொள்வாரா, இல்ல யாருக்காவது ஜூனியர் பார்ட்னராக போய் அப்படியே அடங்கி போய் விடுவாரா? இது போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்கு. எது சரி எது தப்பு, அவர் தொடர்ச்சியாக அந்த அரசியல் பயணத்தை நடத்த வேண்டியதில்லை, யாருக்காகவோ அந்த பயணத்தை நடத்த வந்திருக்கிறாருங்கிற சார்ஜ் இப்போது மீண்டும் மீண்டும் மெய்ப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியில தெரியுது. அது இது ஒரு பக்கம், இது தொடர்ந்து நாளைக்கும் சனி ஞாயிறும் அப்படிதான் பேச வேண்டியது இருக்கும். இங்க முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து இதுல முக்கியமான ஸ்டேட்மெண்ட். கரூர் துயரத்துல யாரையாவது மிரட்டி அரசியல் ஆதாயம் தேட பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்யுது அப்படின்னு சொல்றாரு. அவங்க குழு போட்டது அதை பற்றியெல்லாம் மிக முக்கியமான விஷயமாக அவர் பார்க்கல. ஏன்னா மிக முக்கியமான நிகழ்வுகள் பலவற்றிற்கு அவங்க குழுவே போடல. இது தேர்தலுக்காக போடுறது, வாக்குகளுக்காக போடுறது, திமுக அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காக அந்த குழு போட்டு அவங்க வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை கடந்துடுறாரு. தமிழ்நாட்டுல 3 முறை மிகப்பெரிய பேரிடர்கள் தாக்கிச்சு, ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா அப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு உடனே வராத நிதியமைச்சர், நிதியை தராத நிதியமைச்சர் கரூருக்கு மட்டும் உடனே வருகிறார். இதுல ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா, யாரையாவது மிரட்டலாமா, யாரையாவது பிடிச்சு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாமா அப்படின்னு பாக்குறாங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. அதுக்கு அடுத்த சென்டென்ஸ் இன்னும் கடுமையான சென்டென்ஸா இருக்கு. யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சி உயிர் வாழ துடிக்கிற ஒட்டுண்ணியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்படின்னு சொல்றாரு. கடுமையான ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அடுத்தது மீனவர் பிரச்சனையை சொல்றாரு. கிட்டத்தட்ட 800 மீனவர்களுக்கு மேல சுட்டுக் கொல்லப்பட்ட சூழல்ல மீனவர்களை காப்பாற்றுவதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்காத ஒன்றிய அரசு. கச்சத்தீவு மீட்பு அப்படின்னு சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். கச்சத்தீவு எந்த பீரியட்ல இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது, அது எதனால கொடுத்தாங்க? ஒன்றிய அரசு தானே கொடுக்க முடியும், தமிழ்நாடால கொடுக்க முடியுமா? தமிழ்நாடு அரசு அதற்கு தங்களுடைய விருப்பமின்மையை, தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ததற்கு பிறகு ஒன்றிய அரசு தானே அதை செய்யணும். இன்று அப்படி ஒரு நெருக்கடி வரும்போது இந்த 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன்னால ஏதோ ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல பெற்ற தகவல் அப்படின்னு ஒரு தகவலை வச்சுக்கிட்டு கச்சத்தீவு கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு பயங்கரமா ஒரு பெரிய புயலை கிளப்பியதாக ஒரு டிராமா போட்டவங்க அதுக்கப்புறம் ஏன் அதை அப்படியே விட்டாங்க? திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கும் திமுகவுக்கு ஒரு குற்றச்சாட்டை திமுக மேல வைக்கிறதுக்கும் தான் கச்சத்தீவு அவர்களுக்கு பயன்படுமா? மீனவர்களுக்கு கச்சத்தீவு தேவை என்றால் வாங்கி கொடுப்பதற்கான முயற்சிகளுக்குள்ள ஒன்றிய அரசு எதுவும் நடவடிக்கை எடுக்காதா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் அதை ஒட்டி வருது. நீங்க இலங்கையிடம் பேசுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் இந்தியாவிலிருந்து யாரும் இது தொடர்பாக இலங்கையிடம் பேசியதாக தெரியவில்லை அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. தமிழ்நாடு தமிழர்கள்னு சொன்னாலே ஒன்றிய பாஜக அரசுக்கு ஏன் இப்படி கசக்குது? தமிழ்நாட்டின் மேல எவ்வளவு வன்மத்தை ஏன் காட்டுறீங்க? ஜிஎஸ்டி நிதி பகிர்வு, ஜிஎஸ்டி ஒரு விதத்துல கஷ்டம், நிதி பகிர்வுல ஓர வஞ்சனை, சிறப்பு திட்டங்கள் எதுவும் தமிழ்நாட்டுக்காக கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பள்ளி கல்விக்கான நிதியை மறுக்கிறீங்க. இப்போ 2 வருடங்களுக்கு பிறகு நிதி வந்திருக்குது. உடனே RTE கல்வி உரிமை சட்டத்தின் கீழே தனியார் பள்ளிகள்ல உண்டான அட்மிஷனுக்கு உண்டான ப்ராசஸ தமிழ்நாடு அரசும் தொடங்கிடுச்சு. இது ஒரு பக்கம் பள்ளி கல்விக்கான நிதியை மறுக்கிறீங்க, நீட்டு, தேசிய கல்விக் கொள்கை, கீழடி அறிக்கைக்கு தடை, தொகுதி மறுவரையறை அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு தமிழ்நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து வஞ்சனை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு மிகப்பெரிய சார்ஜ் எல்லாமே தனித்தனியாக கடந்த காலங்கள்ல சொன்னதுதான். இப்போ மீண்டும் அதை வந்து தீவிரமாக சொல்றாரு. விசாரணைக்கு ஒரு குழுவை அனுப்பி இருக்கிறது ஒன்னும் தமிழ்நாட்டின் மேல உள்ள அக்கறையில இல்ல, கரூர் மக்கள் மீதான அக்கறையிலையும் இல்ல. அடுத்த வருஷம் தேர்தல் வருது, அதுக்கு இதுல ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு பாக்குறதுக்காக தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அது அவங்களுக்கு பக்கப்பாட்டு பாடும் விதமாக ஒரு ஊராக சென்று கூட்டணிக்கு ஆள் வராதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல் திட்டத்தை வேகமாக இங்கு எதிரொலிக்கிறார். அவர் வந்து அதிமுக அப்படிங்கிறதையே மறந்து பாஜகவினுடைய செயல் திட்டங்களை இங்கு எதிரொலித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு கடுமையான சார்ஜை பிரதமர் முதலமைச்சர் வந்து வச்சிருக்கிறார். இது எல்லாமே தான் ரொம்ப முக்கியமான செய்தியாக பார்க்கிறேன். அதுல முதலமைச்சர் வந்து பேசுவது ஏற்கனவே பேசியதனுடைய தொடர்ச்சியாக இருந்தாலும் இது போன்ற முக்கியமான பிரச்சனைகள், இது மக்களை பாதிக்கின்ற, மாநிலத்தை பாதிக்கின்ற, கூட்டாட்சி அமைப்பை பாதிக்கின்ற, அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை உணர்வுகளை பாதிக்கின்ற இது போன்ற முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து முதலமைச்சர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. அவர் என்ன உணர்வோடு பேசுகிறாரோ அதை அப்படியே தமிழ்நாட்டு மக்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற உணர்வும் அதை பார்க்கும்போது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.